විවිධ පාර්ශ්වයන් මගින් විවිධ අවස්ථාවලදී සිදු කරන ලද ඉල්ලීම්ද ඇතුළුව මියන්මාරයේ ශ්‍රී ලංකා තානාපති කාර්යාලය මගින් නොකඩවා මියන්මාර රජයේ විවිධ පාර්ශ්ව වෙත සිදු කරන ලද ඉල්ලීම් හා මැදිහත් වීම මගින් මියන්මාර රජයේ සහයෝගය හා ආධාර සහිතව කවින්නන් හතර දෙනෙක් ඇතුළුව විසි දෙනෙකුගෙන් සමන්විත ශ්‍රී ලාංකික පිරිසක් ඉන් මුදවා ගැනීමට හැකි වී තිබෙනවා.
பல்வேறு தரப்பினரூடாக வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளையும் மியன்மாரின் இலங்கை தூதரகம் மியன்மார் அரசாங்கத்தின் பல்வேறு தரப்பினரிடம் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோள்களையும் கவனத்திற்கொண்டு மியன்மார் அரசாங்கத்தின் நிதியுதவி மற்றும் ஒத்துழைப்புடன் நான்கு யுவதிகள் உள்ளிட்ட இருபது இலங்கையர்களை மீட்க முடிந்தது. தற்போது அவர்கள் தாய்லாந்தின் குடிவரவு குடியகல்வு பிரிவுக்கு சொந்தமான இடத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை இலங்கைக்கு விரைவில் அனுப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகள் தாய்லாந்தில் உள்ள மியன்மார் தூதரகத்தின் தலையீட்டுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
මේ අවස්ථාවේ ඔවුන් තායිලන්තයේ ආගමන හා විගමන අංශයට අයිති කඳවුරක රැකවරණය යටතේ පසු වෙනවා.
அவர்கள் அனைவரும் நலமுடன் இருக்கின்றனர்.
ඔවුන් බවත් කිව යුතුයි.
மியன்மார் தாய்லாந்து எல்லையில் ஆயுதமேந்திய குழுவொன்றினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்டினால் சுமார் ஒரு வருட காலமாக அறிக்கையிடப்பட்டு வருகின்றது. கணினியுடன் தொடர்புடைய தொழிலை பெற்றுத் தருவதாக கூறி மியன்மாருக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இவர்கள் கணினி குற்றச்செயல்களுக்காகவே பயன்படுத்தப்பட்டனர். மியன்மாரின் மியாவட்டி பகுதியின் மூன்று இடங்களில் தடுத்து வைக்கப்பட்ட இவர்கள் பலவந்தமாக கணினி குற்றச்செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டனர். மியாவட்டி நகரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கையின் இளைஞர் யுவதிகள் எட்டு பேர் மீட்கப்பட்ட போதிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இரு இடங்களில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இவர்களில் நேற்று மீட்கப்பட்ட இருபது பேரும் உள்ளடங்குகின்றனர். இவர்களை மீட்பதற்காக பெற்றோரும் குடும்ப உறுப்பினர்களும் இடைவிடாத முயற்சிகளை மேற்கொண்டனர். வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமம் மற்றும் கம்மெதவின் தலைமைத்துவத்தின் கீழ் ஆசிய பசிபிக் வலய நாடுகளின் அமைச்சர்கள், ராஜதந்திரிகள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் வர்த்தக பிரமுகர்கள் பங்கு பற்றிய சர்வதேச பாலி மாநாடும் இதன் முன்னோடி நடவடிக்கையாகவே இலங்கையில் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாலி மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த அமைச்சர்கள், ராஜதந்திரிகள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் வர்த்தக பிரமுகர்களுக்கும் மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு சில மாதங்களுக்கு முன்னர் காலியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
එයා එතකොට තමයි දැනගන්නේ අපි
எம்மை காப்பாற்றுமாறு அன்றாடம் எமது பிள்ளைகள் எம்மிடம் அழுவார்கள். நாம் எல்லா இடங்களுக்கும் சென்றோம். வெளிவிவகார அமைச்சுக்கும் ஐஓஎம் அமைப்புக்கும் பாலி மாநாட்டுக்கும் மியன்மாரில் உள்ள தாய்லாந்து தூதரகத்துக்கும் நாம் நன்றியை தெரிவிக்கின்றோம். எமது பிள்ளைகள் இருபது பேரும் மீட்கப்பட்டு தற்போது பாதுகாப்பாக இருக்கின்றனர்.
හැම දිනම ගුටි කාපු අයත් එතන ඉන්නවා මේ වෙනකම්.
எவ்வாறாயினும் மேலும் முப்பதுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் மியன்மாரின் மியாவட்டி பகுதியில் பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு மத்தியில் சிக்கி தவிக்கின்றமையை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்களையும் கூடிய விரைவில் மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்புகளும் தொடர்ந்தும் வழங்கப்படும் என நாம் நம்புகின்றோம்.